அந்த மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எறா தொக்கு, மீன், முட்டை என்ன வேணும்? சரி, காலையில வாங்கி தரேன். அந்த வாழைப்பழம்
அண்ணி, அறுசுவையான உணவு. சின்னஞ்சிறு வயலே தாயின் கைப்பற்றி புனைந்தே பல ஆண்டுகளுக்கு பிறகு.
அப்படியா?
ஆஹா, உணவு படைத்ததை விட வாசம் என் மீது உள்ள வாசமுக்கு எதிர்பார்க்கவே இல்லை அண்ணி.
அப்படியா?
சரி, உன்னை வழக்கத்தை அந்த குட்டியர் சொல்வார். அது வாக்கியம் மாளிகை மாளிகை சென்று உறங்கி விட்டு பிறகு
மைத்துனரே, எங்க போறீங்க?
மாளிகை. அண்ணி, அண்ணி, இதற்கு முன்புதான் அன்பாக பரிமாறினீங்க, சந்தோஷமா எடுத்துக்கினேன்.
மைத்துனரே, ஆமா,
உங்கள் நடவடிக்கை சரியில்லையே, உங்கள் பார்வை சரியில்லையே, என்ன காரணம்?
ஏன் பார்வையா?
ஆமா,
என் பார்வையே அப்படிதான். உட்காருங்க. எங்க போறீங்க? உட்காந்து சிறிது நேரம் பேசலாம். மைத்துனரே, உறக்கதாங்க உட்காரு.
உறங்க போற நீ. ஐயோ, நீ யார்? என் தாய்க்கு சமமானவர், அம்மா மாதிரி.
அப்படியா?
உன்னுடைய அமரலாமா? நான் ஆ, இல்லை, நானே அமர்றேன்.
சரி வா, என் மடியில தான் உட்காரு. ஐயோ, தப்பா நினைக்காதீங்க.
வேண்டாம் நீ, நானே.
நீ பூ குழலும் தான் நானே நினைச்சிட்டு இருக்கேன்.
வேண்டாம்.
நான் சொல்லாத.
சரிங்க, சொல்லுங்க.
மைத்துனரே, இங்க பாத்தீங்களா, உங்க அரண்மனையில ஒரு குதிரை இருக்கு பாத்தீங்களா?
ஆமா
குதிரை. அந்த குதிரைய முதல்ல உங்க தாத்தா தான் ஓட்டினாரு.
ஆமா,
உங்க தாத்தா அதுக்கப்புறம் உங்க அப்பா ஓட்டினாரு.
நல்லா கதை நல்லா இருக்கு,
ஆஹ், கதை சொல்ற பாருங்க, ஒரு கதை.
சொல்லுங்க.
உங்க அண்ணன் ஓட்டினாரு, உங்க அப்பா ஓட்டினாரா?
ஆமா,
உங்க அப்பா ஓட்டுனதுக்கு அப்புறம் உங்க அண்ணன் ஓட்டினாரு.
அழக.
உங்க அண்ணனோ காணத்துக்கு போயிருக்கிறாரு. போன இடத்துல உங்க அண்ணன் செத்துட்டாரு.
ஆ, அண்ணி, என்ன பேச்சு இது?
ஐயோ, ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன்.
என் தந்தைக்கு மேலாக நினைக்கிறேன்.
அப்படியா?
என்ன பேசுறீங்க?
ஐயோ, சும்மா அதுலதான் ஒரு பேச்சுக்கு தான். என்ன காணது போயிருக்கிறாரு.
சரி.
போன இடத்துல உங்க அண்ணன் செத்துட்டாரு.
ஐயோ,
ஐயோ, ஒரு பேச்சுக்கு தான், பேச்சுக்கு சரி, ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன்.
பேச்சு கூட சொல்லக்கூடாது. சொல்லாத மாதிரியா இருக்கு, கூச்சமா இருக்கு அண்ணி.
போன இடத்துல செத்துட்டாரு. இப்ப அந்த குதிரை யாரு ஓட்டுவாங்க?
வீட்டுக்கார் ஓட்டுவாரா?
ரெண்டும் என் ட்ரெயின் கிடக்கும்.
உங்க வீட்டுக்கார் ஓட்டுவாரா? அந்த பெருசா ஓட்டுவாங்க.
இல்லை, நீங்கள் தான் அரசாபிலே இருக்கிறீங்க, நீங்கள் தான் நல்லா ஓட்டு.
பேச்சு டபுள் மீனிங்கா பேசுற மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை,
சரி அண்ணி, ஒருவேளை நான் சவாரி செய்யலாம், குதிரை சவாரி.
அதேதான். ஆஹ், இப்பதான் புடிச்சிங்க. ஐயோ, பாயிண்ட் பாயிண்ட் புடிச்சிங்க.
என்ன? ஆ சரிங்க.
வெளியில கூட எங்கேயோ ஓட்டிங்கிறது கேள்விப்பட்டேன்.
இரண்டாவது என்ன தெரியுமா? உங்க அரண்மனையில ஒரு வெள்ளி தட்டு இருக்கு.
ஆமா
அந்த வெள்ளி தட்டுல நீங்க தான் பரம்பரை பரம்பரையா சாப்பிட்டு வருவீங்க.
ஆமா, வாழைக்கு வாழையாக அப்படியே ஆமா, ம், உண்மை.
ஆ, ஃபர்ஸ்ட் உங்க தாத்தா சாப்பிட்டாரு, அப்புறம் அப்பா சாப்பிட்டாங்க, அப்புறம் உங்க அண்ணன் சாப்பிட்டாரு, உடனே செத்துட்டாரு.
ஓ, சரி,
ஐயோ சும்மா தான் சொன்னேன். இப்ப அந்த தட்டுல யார் சாப்பிடுவாங்க? எங்க ஒண்ணு இல்லைன்னா
நான் தான் சாப்பிடுவேன்.
நீ தானே சாப்பிடுவே.
ஆமா.
மைத்துனரே, இங்க பாத்தீங்களா, எப்பொழுது இந்த அரண்மனை நான் பார்த்தேனோ அப்பொழுதே என் மனசை பறி கொடுத்துட்டேன்.
ஆ
வாழ்ந்தால் உங்களோடு, இல்லை என்றால் இந்த ஒரு மண்ணோடுங்க. என்னை கட்டிப்பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் கொடு.
அண்ணி, இல்ல பேசலாமா இது? நியாயமா இது? அம்மா மாதிரி மதி மதிக்கிறே, இப்படி பேசுற முறையா இது? காம வெறிப்பாரு தேவை கிடையாது. உங்களுக்கு பொருத்தமானவர் அண்ணாதான்.
முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா? நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சே திருவேன். மைத்துனரே, தெரிஞ்சோ தெரியாம உன் மேல நான் ஆசைப்பட்டுட்டேன். ஆசைப்பட்டதை அடைஞ்சே திருவேன். முடியுமா முடியாதா?
நீ ஆசைப்படலாம், எனக்கு விருப்பம் இல்லை. உனக்கு எனக்கு தகுதி கிடையாது, முடியாது.
முடியுமா முடியாதா? முடியாதா? மைத்துனரே, ஒரு எடுத்து வைக்கணும் பின்னாலே, ஈரப்போ சொக்கணும் தன்னாலே.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
எடுத்து வைக்கணும் பின்னாலே, ஈரப்போ சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சா மச்சா வச்சி வாச மல்லிகை வச்சா, ஏ மச்சா மச்சா மல்லிகை வச்சு வைக்கிறப்போ என்ன முகந்தாடி.
நீ வேண்டாம்.
அந்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனை எழுந்தவ கத்துக்கணும்.
அதுதான் சுகந்தான். அந்த மக சொன்னதை ஒத்துக்கணும். சரிதான் சரிதான், அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும். அதுதான் சுகந்தான்.
அந்த மக சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனை இணைத்தவ கத்துக்கணும். தென்கழனி தன்னனா இவளுக்கு என்னாச்சா என்னவோ என்னம்மா இந்த கண்ணி உன்னால் ஏ முந்தானையே இழுக்கட்டுமா,
தலைவலி
ஒரு அச்சாரத்தை கொடுக்கட்டுமா,
கொஞ்சம் பொறு,
ஏமானே நீ புரடி.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, வைக்கிறோம் போதுக்கணும் தன்னால.
பத்து விரல் பட்டத பட்டதுதான்
சுடுதா சுடுதா
ஆசையில வெக்கமும்
வருதா வருதா, பத்து விரல் பட்டது தொட்டதுதான் சுடுதா சுடுதா, ஆசையோடு வெட்கமும் வெட்கமும் தான் வருதா வருதா. தென்பழனி சந்தனந்தா இங்கே ஒரு பெண்ணாக
என்னவோ என்னந்தா நெஞ்சன்னு என்ன ஏ முந்தானையே இழுக்கட்டுமா, ஒரு முத்தாரத்தை கொடுக்கட்டுமா, ஏ மாமே வச்சே தென்ன கொலை.
நீ எடுத்து வைக்கணும் பின்னால, வைக்கிறோம் போதுக்கணும் தன்னால.
பெண்ணாடி காமவை பிடித்தவரே, என் நாட்டு மகாராணி செய்யக்கூடிய வேலையா இது? ஐயோ, என் அண்ணனுக்கு மனைவியா நேர்ந்த இப்படியா செய்யணும்? தத்துவன் பிற போற்றும் அளவிற்கு வாழ்ந்தவர், மக்கள் மீது பாசம் கொண்டேன் அண்ணன் துணையா இப்படியா? ஐயோ, அண்ணன் மனைவி என்று மரியாதை தந்து பேசுறேன். இதுக்கு மேலே நாட்டிலே இருக்கக்கூடாது. தகுதி இல்லாதவள், தரங்கெட்டவள். அண்ணாவிடம் சென்று விளக்கமாக சொல்லி உன்னை நாடு வந்து போறேன். வரை
மைத்துனே, எங்க போறீங்க?
நடந்தா விளக்கமா சொல்ல போற.
எதுக்கு?
நீ ஒரு காம பிடித்தவள், நீ ஒரு காமாந்தகாரி, வெறி பிடித்த தாசி.
நானா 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 ஏழா என்ன பார்த்து தாசுன்னு சொல்றீங்களே, வாயை முழுங்க வைத்துடனே, என்ன தவறா புரிஞ்சுக்காதீங்க.
பிறகு
இங்க பாருங்களேன், நீங்களும் வெளிநாட்டுக்கு பட்ட படிப்பு படிக்க போயிருந்தீங்களே, பட்ட படிப்பா படித்தாயா பெண்களா கூட அப்படி இப்படி இருந்தாலும் சோதிட்டு பார்த்து என்ன போயிட்டு தவறா நினைச்சிட்டீங்களே. பெத்த புள்ள பண்ண அவங்கள நினைக்கிறல்ல, என்ன போயிட்டு தவறா நினை
அழ வேண்டாம் அண்ணி, அண்ணி அழ வேண்டாம், வேண்டாம் அண்ணி, தவற நினைக்கவில்லை அண்ணி. நான் தான் தவற எண்ணி விட்டேன். ஏன் என்றால் அயல் நாட்டுக்கு சென்றேன். வருங்காலத்தினில் அண்ணனுக்கு பிறகு இந்த நாட்டை ஆளப்போகிற ஒரு ஆடவன் படிக்கிற நேரத்தில் ஒரு பெண்ணோடு சேர்ந்து தவறு செய்து விட்டிருந்தால் இந்நாட்டிலும் என்னாவது என்று என் மீது கொண்ட மரியாதையால் என்னை சோதித்து பார்த்தீங்களா? தவற எண்ணி விட்டேன்.
அப்படி
என்ன இதோடு போய்விட்டது. உண்மையில் என் தாய் தான் நீ. சரி, போயிட்டு
ஐயோ இல்லைங்க, உங்களை மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. நீங்களும் சின்ன சின்ன பிள்ளை அல்லவா, தெரிஞ்சோ தெரியாம கொண்டு சொல்லிட்டீங்கன்னா அவர் ஒரு பொண்ணு என்ன பண்ணுவாரு தெரியுமா? வெட்டி போட்டிடுவாரு.
இந்த உத்தமனின் வாக்கு
ஐயா ஐயா,
ஐயா
இது தாகுமா?
இது தகுமா?
ஐயோ
இந்த உலகிலே நான் அடைந்தேன் பெரும்
கை வச்சு சொல்லு பார்க்கலாம். அம்மா வார்த்த முடியாது, அசைக்க முடியாது. நீ கேள்விய
இல்ல
என்ன darling, what you want? I love you. Come on.
அமைச்சரால வந்தார். நான் உத்தமன் என்று தங்களுக்கு தெரியாதா? நான் உத்தமன் தானே.
மாமா உத்தமன் தான்.
அவங்க யாரு? என் அண்ணி தானே.
எம் முண்டாட்டி, எம் முண்டாட்டிடா.
பணத்தை கூட்டி வச்சே, பணத்துக்காக கூட்டி வச்சியா?
பணத்துக்காக கூட்டி வைக்கணும்டா நானு. அன்றொரு நாள் மணிமுடி சூட்டு விழாவிலே உன் அண்ணன் என்னை பார்த்து என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன சொன்னா?
இட்டக்கால் சிறப்பே என்றால் அன்றே கட்டிவிட்டேன் கங்கணத்தை.
இங்க பாரு, என்ன என்ன செய்யற பாரு, தீ குடிக்கிறாரு.
அடுத்து போட்டி எங்குடா?
பொட்டி பொட்டி போச்சா?
பொட்டி எழுதி வாங்கி முடியும்.
இன்னும் ஒரே வாரம்,
அதை வச்சு போய போகுதுப்பா குடும்பம்.
ஒரே வாரத்தை பொட்டி எகுது, ஒரே வாரத்தை பொட்டி எகுது வரும்.
ரெண்டு பிள்ளைங்க படி. எப்படி
ஒரு வாட்டியில ஒரு பொட்டி க்ளோஸ்.
போச்சு?
ஏ எழுபதாயிரம்டா.
அதெல்லாம் உங்களுக்கு தான் பணம்.
எண்பத்தஞ்சாயிரம், எண்பத்தஞ்சாயிரம்.
எழுபதாயிரம் எண்பதாயிரம் எங்களுக்கு ஒரு பணமே கிடையாது.
என்ன ஒரு வாட்டிலே ஒரு எழுபதாயிரம்.
க்ளோஸ்.
ஜல ஜல.
அடுத்தது அடுத்தது அந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் இருக்கிற மூணு காஞ்சி கட்டை
மூணா? அது ஏறி ஏறி காலி ஏறி மேல வந்தது.
அது வேணாவா?
நீ நல்லவன், உத்தமன் தான். எதற்காக உனக்கு இந்த தண்டனை தெரியுமா?
எதற்காக?
உன் குடும்பத்தை வேரோடு கருவறுக்கணும் நான் அன்னைக்கே முடிவெடுத்துட்டேன்.
ஐயோ, தந்தைக்கு சமமா நினைச்சனே, நீ யார் நீ செய்யலாமா அந்த வேலையை?
அப்ப எனக்காக நம்மள இட்டக்கால் செருப்பு கேட்கலாமா? உங்க அண்ணன்
அப்போ என் தங்கை
ரொம்ப நல்லவ, பத்தினி,
கருவுற்றிருப்பதாக சொன்னது, ஆடவன் வரைபடம் சொன்னது யாரு?
பொய், சும்மா இதெல்லாம்
யார் சொன்னது அந்த வேலையெல்லாம் சொன்ன அவங்க
அது வெப்ப பம்பரண்டா. சுழட்டி விட்டா சாட்டைனா அவ காலை மட்டும் ஆட்டுவாளா?
கால ஆடுவாங்க, காலை
அவ ரொம்ப ஆர்வமாங்கிற பொழுது உடம்பு ஏற்கனவே வாட்டி படுக்கிற பண்ணி செத்த நடாம
காதலிக்கு உன் மனைவிக்கு வாய் வேலை அதிகமா தெரியுது. வாய் வேலை கை வேலை அதிகமா இருக்கு.
என்ன நினைச்சுக்கிற? அவ வாயை வச்சு தான் நான் சம்பாதிச்சுக்கிறேன். வாய் சாமாத்திரா
அப்ப இதுவரை எதுவும் உழைச்சு சம்பாதிச்சது கிடையாது.
என்னதான் எடுத்து போடுற நீ?
என்னதான் உங்க கதை? இல்ல நீ ஒரு மார்க்கமா தான் இருக்கிற ரெண்டு நாளா.
இப்பதாம்மா நான் கூட கண்டுபிடிச்சேன்.
அதுதான் நீ தெரியாத விட்டு போன,
நம்பிதான் விட்டு போன பாவம் கஷ்டத்துல
நீ என்னமோ நம்பிதான் விட்டு போற.
நம்பிதான் விட்டு போன.
குளிர் அது என்ன பண்ணும்? குழந்தை தை மாசத்துல கூட குளிர் அடிக்குது, அது என்ன பண்ணும்?
என் தங்கை நல்லவளா?
நல்லவடா. இனிமேல் இந்த நாட்டில் நெருப்பு.
காசி யாத்திரை சென்ற என் தந்தை வந்தால் உருளையே வேறு. ஆமா வருவாரு.
யாரு எப்ப வருவாரு?
என் தந்தை வருவாரு.
இருந்தா தான்டா வருவாரு.
ஏன்
உங்க ஒப்பனா அப்பயே அங்கேயே காசிலே முடிச்சிட்டான், உங்க அதையே அங்கேயே முடிச்சிட்டான்.
அட படுவாய், பள்ளியிலே பாய்ந்து முட்டிலே உறவு சொல்வார். உறவாடி கெடுத்து விட்டாயே உன் குடும்பத்தை. இது நியாயமாய் சாப்பாட்டு வழியில வந்து பறி கொடுத்தார்.
இதுதான்டா உங்க அண்ணன் கேட்டான், அதுக்கு தான் உனக்கு இந்த நிலைமை. இனிமே நீயே அது கேட்குற.
ஏய்
நீ என் கையில அடிபட்டா நீ திருந்த மாட்ட.
அட பாவி, ஏண்டா
கடைசியில கொடிக்கார கரெக்ட் பண்ண போதுவா இந்த அப்படி அவன் உன் கையால போறோம்.
இங்க பாரு, நீ எத்தனை அடி வேணாலும் அடிக்கலாம், ஒரு தேவடியான அடிக்கலாமா?
தேவடியா தேவடியா கேக்குறான். கடைசியில தேவடியா கேக்குறான். விட்டாத, அவன் எங்க போனாலும் விட்டாத. இறங்க நீ தவசு மரம் நட்டா கூட பரவாயில்ல, விட்டாதீங்க.
உனக்கு என்ன ஒரு இரும்பு ஆப்பு இருந்தா
ஆ, என்ன பார்த்து தேவடியான்னு சொல்லலாமா?
கேட்கலாமா?
ஏய், என் பேர் பட பத்திரிடா பாவி. ஏய் பத்தி. ஏய் ஏய்.
விடாத விடாத விடாத.
எப்படிடா வெளிய வச்சா? அத்தா அப்படியா?
எல்லாம் தொலைஞ்சானுங்க. இருப்பது யார்?
யாருங்க
அந்த குடிகார பையன் மட்டும்தான்.
குடிகாரன் தான்.
அந்த குடிகாரனை மதுவில் மயக்க மருந்தை கலந்து அவன் இடத்தில் இருக்கும் நாடு நகரம் அத்தையும் புட்சட்டி வர்ற ஓடு எழுதி வாங்கணும்.
அப்படியா? அப்படியா?
அப்படி
என்னங்க யாருன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் யாருங்க? கற்சிலை நினைச்சதை சாதிக்கிறவன். எனக்கு அவனுக்கு எதை காட்டுறமோ காட்டி, எதை மயக்கிறமோ மயக்கி, நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு என் பேர்ல எழுதி வாங்கல.
காட்டி மயக்கி ஓடு.
என் பேரு என் பேரு கற்சிலை கிடையாது.
வேறு வேறு அதேதான்.
இந்த முந்தானி நான் ஒருத்தருக்கு போடுறது கிடையாது.
அவனுக்கு கூட துப்பில் வருது.
ஆமா ஆமா. என்னங்க அத்தா?
கட்சியில பெண் என்றால் உடனே நான் சொல்ல வேண்டும். அழகானவள். ஒரே வார்த்தை தான் சொன்னேன், என்னை அவமானப்படுத்திட்டாங்க இந்த அரசபையில.
ஆமாங்க,
எனக்காக துணிந்து ஓடி வந்தாய். இந்த நாடு நகரம் அனைத்தும் இன்னும் சற்று நேரத்துல நம்பசமாக போகிறது.
கண்டிப்பாக.
நீ தாண்டி உண்மையாலுமே பத்தினி.
ஐயோ நான்
கொட்டனை தூரம் அதற்கே நீ மாந்தருக்கு கட்டணை தூரும் அறிவு. அப்படி இருக்கும் பொழுது ஆற்று மணலை தோண்ட தோண்ட நீர் பெருக்கும். அதுபோல நல்ல நூல்களை படிக்க படிக்க அறிவு வளரும். அப்படி இருந்தாலும் நானும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணா பிறந்து தேன்மொழி என்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் என்னுடைய தங்காவை சந்திக்க வேண்டுமானால்.